நாம பின்னங்கள் பார்த்தோம். திருப்பி அந்த பின்னங்கள்ல நம்ம என்ன பார்க்க போறோம்? கொடுக்கப்பட்ட படங்களை பின்னமா மாத்துறது, அதே மாதிரி பின்னங்களை படங்களா மாத்துறது பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இங்க உங்க முன்னாடி ஒண்ணு இருக்கு இல்லையா? இது இது வந்து ஒரு சதுரம். என்னது?
சதுரம்.
எத்தனை பாகமா பிரிச்சிருக்கோம்? இத
நாலு.
நான்கு பாகமா பிரிச்சிருக்கோம். தெரியுதா? நான்கு பாகம் பிரிச்சிருக்கோம். இது வந்து ஒரு முழு சதுரம். சதுரத்தை நான்கு பாகமா பிரிச்சிருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த சதுரத்துல ஒரு பகுதிக்கு மட்டும் என்ன பண்ணிருக்கோம்? கலர் அடிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இந்த முழு சதுரத்தையும் கணக்குல எடுத்தீங்கன்னா மொத்தம் நாலு பங்கு. நாலுல ஒரு பங்குக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? கலர் அடிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப அதை எப்படி நம்ம எழுதுவோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து எதை போட்டுக்கணும்? பகுதி. பகுதிய வச்சுக்கலாம். பகுதி எவ்வளோ? நான்கு. நான்குல எத்தனை பகுதிக்கு பெயிண்ட் பண்ணிருக்கோம்? ஒன்னு. இப்போ இதோட பின்னத்தை நம்ம எழுதிட்டோம் இல்லையா? இந்த படத்தோட பின்னம் இப்படிதான் பின்னத்தை நம்ம என்ன பண்ணோம்? எழுதணும். புரியுதா இத? இப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்ணோம்? மொத்தம் நாலு பாகம் அப்படியே தான் இருக்கு இல்லையா? பகுதியில எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒன்னு, ரெண்டு, மூன்று, நான்கு, நான்கு பாகங்கள் இருக்கு. ஆனா பெயிண்ட் பண்ணது ஒன்னு, ரெண்டு. அப்ப இங்க என்ன பண்ணோம்? நம்ம ஒன்னு எடுத்துட்டு ரெண்ட வைக்கணும். சரியா? ஒன்னு எடுத்துட்டு என்ன பண்றோம்? ரெண்ட வைக்கணும். புரியுதாப்பா? அதே மாதிரி இப்போ இப்ப வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா மூணு பகுதி, ஒன்னு, ரெண்டு, மூணு பகுதிக்கு பெயிண்ட் பண்ணிருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்றோம்? நான்கில் மூன்று, அதான் முக்கால் அப்படின்னு சொல்றோம். எவ்வளவு சொல்றோம் இத? முக்கால் அப்படின்றோம். சரியா? இந்த படத்தை பார்த்து இந்த பின்னத்தை எழுதிட்டோம். சரி, இதுல வந்து அரை அப்படின்றது எதுன்னா இதுதான். அரைன்றது இதுதான். அதாவது நாலில் ரெண்டு, இது கூட அரை தான். இத ரெண்டால வகுத்தா ஒண்ணுங்கில ரெண்டு வரும். சரியா? இத இப்படியும் எழுதலாம், இரண்டில் ஒன்று. அதாவது நாலில் ரெண்டுன்றத இரண்டில் ஒன்றுன்னா எழுதிக்கலாம் நம்ம. அப்போ கால் பாகம் பார்த்தீங்கன்னா நாம என்ன பண்ணோம்? கால் பாகம் எங்க இருக்குது?
இது வந்து கால் பாகம்.
கால்.
இங்க வச்சிருக்கோம் பாத்தியா?
கால்.
சரி, கால், அரை, முக்கால்.
முக்கால். கால் அரை.
அதாவது கொடுக்கப்பட்ட படத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம்? பின்ன எண்களை எழுதிட்டோம். இப்போ வந்து இதையே நீங்க சரிங்க சரிங்களா? கொடுக்கப்பட்ட படத்திற்கான பின்ன எண்களை வந்து அந்தாண்ட வைக்கணும். ஃபர்ஸ்ட் எத்தனை பகுதி இருக்குன்னு பார்த்துட்டியா? எத்தனை இருக்கு? ஆ, எட்டு. வைங்க. ம், வெரி குட். பகுதி எவ்வளோ? எட்டு. அப்போ தொகுதி ஒன்று. Very good. வைக்கலாங்க, நீங்களே வைக்கலாம். அது என்ன சொல்லுங்க?
எட்டில் மூன்று.
எட்டில் ஒன்று.
மூன்று.
Very good. போகலாம். வைங்க ஏமணி, இதுக்கு பகுதி தொகுதி வைங்க.
எட்டில் ஐந்து.
எவ்வளோ?
எட்டில் ஐந்து.
Okay, very good. இந்த படத்துக்கான எடுத்து வைக்கணும். பின்ன என்ன என்ன பண்ணோம்? எடுத்து வைக்கணும். பகுதி எவ்வளோ?
பகுதி எட்டு.
தொகுதி அப்போ என்னன்னு சொல்லணும்?
ரெண்டு.
அதை
எட்டில் ரெண்டு.
என்னன்னு சொல்லுவோம்? எது பகுதி?
நாலு.
தொகுதி மூணு.
மூணு.
அது என்னன்னு எப்படி சொல்லுவோம் தெரியலையா? நாலில் மூன்று. ஓகே, என்னன்னு சொல்லுவீங்க இதை?
ரெண்டில் ஒன்று.
Okay, very good. பகுதி ஆறா? ஓகே, என்ன சொல்லுவீங்க இதை?
ஆறில் மூன்று.
Okay, very good. போலாம். பகுதி எட்டு தானா? ஓகே, ம், வெரி குட். நாலுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோம். எட்டில் நான்கு. போகலாம்.
ம் பன்னெண்டு இருக்கா அதில்?
Yes sir.
Okay. அப்போ ஏழு என்னன்னு சொல்லணும் இதை?
பன்னிரண்டு ஐந்து.
பன்னெண்டில் ஐந்து. ஓகே. இங்கே வந்து படங்களை வச்சுருக்கோம். இப்போ வந்து இங்கே பாப்பா வந்து சுருதி பின்னங்கள் எண்களை வைப்பா. அதுக்கு தகுந்த படங்களை நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து வைக்கணும்.